எட்டி சின்ன பொண்ணு, ஒரு விஷயம் கேள்விப்பட்டியா? அந்த பக்கத்து வீட்டில் புதுசாக ஒரு மாமி வந்திருக்கேன் கேட்டியா? அவிய மலையாளி வேற.
அது சரி, அது கொள்ளாமே அக்கா, நமக்கு மலையாளம் கற்றுக்கலாமே.
ஆமாட்டி, எனக்கு ரொம்ப நாள் ஆசை கற்றுக்கணும். ட்ரை பண்ணுவோம், சரியா?
ஏக்கா, முதல்ல போய் பேசி பழகும். ஏக்கா, அது மாமி இல்லை, ஆசாமி. அங்கே பாருங்க, குட்டை மாமியா இருக்குண்ணா.
ஏட்டி, அவியலுக்கு துணிமணியை பார்த்தியா? இவ்வளோ கட்டையா போட்டிருக்கணும்.
ஏக்கா, இப்படிதான் அக்கா, கேரளா சைடில் மாடர்னாக தான் போட்டணும் வயசானவியலும்.
அடியாத்தி, இது ஒரு நல்ல கூத்தா இல்லை இருக்கு.
ஏக்கா, நீங்கள் புதுசாக குடி வந்திருக்கீங்க. எத்தனை பிள்ளை உங்களுக்கு?
എന്താ പറയുന്നു നിങ്ങൾ? നിങ്ങളുടെ സംസാരം എനിക്ക് മനസ്സിലായില്ല.
நான் அக்கா, நான் அந்த பாண்டியோட சம்சாரம் தான்.
നിങ്ങൾക്ക് മലയാളം അറിയാമോ?
தெரியாது மாமி, படிச்சு தருவீங்களா?
വളരെ ഈസിയാണ് കേട്ടോ. നിങ്ങളുടെ ചേട്ടന്മാർ എന്താ ചെയ്യുന്നു?
ஆ, எங்க வீட்டில் சாட்டம் ஒன்றும் இல்லை மாமி.
എന്റെ ഈശ്വരാ, നിങ്ങളുടെ പുരുഷന്മാർ എന്താ ചെയ്യുന്നു? അതേ ഞാൻ സംസാരിച്ചത്.
ஓ, ஹஸ்பண்டை கேட்டிங்களா?
അതെ, yes.
என் ஹஸ்பண்ட் வந்து இன்ஜினியர் ஆயிருக்காரு. சாஃப்ட்வேர் ஒன்றும் இல்லை, கம்ப்யூட்டரில் எல்லாம் குத்தி ஏதாவது.
அடி பாவி சின்ன பொண்ணு, என்னடி இப்படி புழுங்குற?
ஏக்கா, சும்மா இருங்க. இவியில பார்க்க பணக்காரலா தெரியுது. பிறகு ஏன்னா மாப்பிள்ள மீன் விற்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சா மரியாதை குறையும் இல்லை? நீங்களே ஏதாவது இப்படி சொல்லி சமாளிச்சீங்க.
ஏட்டி, அவிய கண்டுபிடிப்பேன் மாட்டி.
அவிகளுக்கு தமிழே தெரியல, இதில் வேற எங்கே கண்டுபிடிப்பினோம்? உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க ஒர்க்கு?
എന്റെ ഭർത്താവ് ക്രിമിനൽ ലോയർ കേട്ടോ.
என்ன, கிருமி டாக்டரா?
ആ തള്ളയ്ക്ക് എന്താ തലയ്ക്ക് വെട്ടാ ഇങ്ങനെ പറയുന്നു?
என்னடி சின்ன பொண்ணு, அவ இப்படி பரா என்ன?
ஏக்கா, சாரி கேட்டோ, தெரியாம சொல்லிட்டாவ.
എന്റെ ഗുരുവായൂരപ്പാ.
ஏட்டி, நீ வந்து பாதிரியார் படி அங்கேயே போட்டிருக்க. உனக்கு இவ்வளோ அது இருந்தா பொண்ணுங்களா இருக்கேன் நாங்கள் சாரி எல்லாம் கட்டியிருக்கோம். அப்போ எங்களுக்கு எப்படி இருக்கும்? பின்ன உனக்கு தான் உன்னை தலைக்கு வெட்டு.
ആ തള്ളയെ പോകാൻ പറ.
பின்ன நான் உனக்கு தள்ளையா? நான் யாரு உனக்கு அம்மையா?
ஏக்கா, ஏன் நீங்கள் இப்படி பண்ணதியா? அவிய மலையாளி இல்லை, மலையாளம் கற்றுக்கலனாக்கா நாம வந்தேன். ஆனால் இங்கே சண்டை போடுத்தியா?
அவ அவளுக்கு மலையாளத்தை கொண்டு போட்டு எனக்கு அது ஒன்றும் வேண்டாம். எனக்கு இருக்க பாசே மதி.
ഏ പൊട്ടി തള്ള, എന്നെ നീ ബീറ്റ് ചെയ്തു. എന്റെ ഭർത്താവ് വരട്ടെ.
பெண்ணே, நான் பொட்டி, நீ பொட்டி, உனக்கு மாப்பிள்ளை பொட்டி. நீ என்னென்ன உனக்கு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து எனக்கு மாப்பிள்ளைய நான் கூட்டியாண்டாரேன். எங்கள் ஏரியாவுக்கு வந்து எங்களை இது பண்ணுதையா?
ஏக்கா, உங்களுக்கு இன்னைக்கு என்னாச்சு? அவங்க புதுசாக நமக்கு ஏரியாவுக்கு வந்திருக்கவே இல்லை, நம்ம இப்படி பண்ணலாமா?
ஓகோ சின்ன பொண்ணு, நீ இப்போ அவளுக்கு கூட்டு சேர்ந்துட்டியோ? இன்னும் வந்த வாவா, ஆனால் அவ உனக்கு முக்கியமாக போயிட்டா இல்லை?
ஐயோ, ரெண்டு பேருக்கு நடுவில் கடந்து நான் படி அவஸ்தை இருக்கு. விடுதலையாம் இந்த வாழ்க்கை, விடை கொடுப்பார் யாரும் இல்லை. மரதகம் அக்கா, உங்க ராஜாங்கம் இங்கு பலிக்கவில்லையே.
ഒരു വാർഡ് നന്ദി ഉണ്ട്. നിന്റെ സോങ് വളരെ അടിപൊളി കേട്ടോ.
இங்க தானே இருக்க போறீங்க அக்கா, அப்பப்போ பாடிடுவோம்.
പിന്നെ വരട്ടെ.
பக்கத்து வீட்டு மலையாளிக்கும் எங்க ஏரியா அக்காளுக்கும் சண்டை சண்டை, அதுவே எனக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம். ஊ லலல்ல, ஊ லலல்ல, ஊ லலலலலலல.